அனைவரும் சமீபத்தில் கேள்விப்படும் ஒரு தங்க வரி இருக்கிறது. சிறப்பான நாளை நோக்கி காலையில எந்திரிப்பதை பழக்கமாக்கிக் கொள். ஆனால் உண்மையில் காலையில எழுந்திருப்பதால் என்ன பலன்? நமது அன்றைய நாளை மாத்துவதிலிருந்து நமது வாழ்க்கையின் எத்தனையோ அளவுகோல்களை மாற்றி அமைப்பதற்கு இந்த எளிய பழக்கம் உதவுமே. இந்த வீடியோவில் எதை கொண்டு நாம் காலையில எழுந்திருப்பது அவசியம், அதன் பின்னால் உள்ள அறிவியல் காரணங்கள், பயன்பாடுகள், செயல்படுத்தும் முறைகள் என அனைத்தும் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் அதிகாலை எழுச்சியின் ஆற்றலை உணர்ந்து வாழ்வை மேம்படுத்த தயாராக உள்ளீர்களா? இதை முழுமையாக பாருங்கள். பாகம் 1. காலையில் எழுவது ஏன் அவசியம்? 1. நமது நாளின் ஆரம்ப தூண். காலையில் எழுந்திருப்பதும் நமது நாளின் முதல் சில மணித்தியாலங்களை அமைப்பதற்கான உறுதியான அடித்தளமாக உள்ளது. இப்பொழுது ஒரு நாள் எவ்வளவு சிறப்பாகப் போகிறது என்பதை பெரும்பாலும் அதிகாலையின் கட்டுப்பாடான நிகழ்ச்சிகள் தீர்மானிக்கின்றன. இரண்டாவது, நேர மேலாண்மை. அதிகாலை நேரம் உலகம் முழுவதும் அமைதியாக இருக்கும் நேரம். பலர் தூங்கிக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கென கிடைக்கும் எந்த சத்தமுமற்ற நேரத்தில் உங்கள் அதிசய செயல்பாடுகளை நிகழ்த்தலாம். படிப்பு, உடற்பயிற்சி, தியானம், ஆழமான சிந்தனை. பாகம் 2. உண்மையான பிரச்சனை என்ன? 1. புதிய தலைமுறை சவால். சூழ்நிலை மாறிப்போயுள்ளது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நம்மை இரவில் வெகுநேரம் விழித்திருக்க வைக்கின்றன. சமூக ஊடகங்கள், வீடியோ ஸ்ட்ரீமிங் சோவ்கள், OTT, நவீன சந்தர்ப்பங்கள் என்று பலவற்றால் இரவில் தூங்கும் நேரம் தாழ்க்கப்படும். இதன் விளைவாக பலரின் சரியான தூக்கம் பாதிக்கப்படுகிறது. காலையில எழுந்திருப்பதே கடினம் எனப்பட்டு விடுகிறது. இரண்டாவது, தூக்கம் மீதான ஒழுங்கறிதல் இல்லை. தூக்கம் தேவையான அளவு கிடைக்கவில்லை எனில் நமது உடல் மூளையின் உள்ளமைவு சீர்கேடு அடைகிறது. சரியான தூக்கம் இல்லை என்றால் காலையில் எழுந்துதான் பார்க்கலாம் என்று சிந்திப்பது கூட கைவிடப்பட்டுவிடும். பாகம் 3. அதிகாலை எழுச்சியின் அறிவியல் பின்னணி. ஒன்றாம் சர்க்கேடியம் ரிதம், சுழற்சி அசைவு. நமது உடலில் இயல்பாக இயங்கும் நேர கடிகாரம் இது. சூரியன் உதயிக்கும் நேரத்தில் உடல் அசைவடைவதும் மறையும் நேரத்தில் உடல் ஓய்வடைவதும் தான் இயற்கையான முறை. இந்த கடிகாரம் முறையாக பணியாற்ற பல காரணிகள் பொறுப்பு. இரவில் உரிய நேரத்தில் தூங்கினால் காலையில் இயல்பாகவே புத்துணர்ச்சியுடன் எழுவது ஏற்ற முறையாக அமையும். இரண்டாவது, மூளை அதிர்வெண்கள். தூக்க நிலைகளில் டெல்டா மற்றும் டீட்டா அலையிலிருந்து மேலே பூதியாக உலகை மாற்றும் எண்ணங்கள் வரை பல அதிர்வெண்கள் இயங்குகின்றன. அதிகாலையில் எழுவதை பழக்கமாகக் கொண்டால் ஆல்பா நிலை, அல்பா ஸ்டேட் வழியாக மூளை சற்றும் பதற்றமின்றி படைப்பாற்றலுக்காக தயாராக இருக்கும்.
மூன்றாம், மெலட்டோனின் உற்பத்தி. இரவில் 10 முதல் 11 மணிக்குள் தூங்கத் துவங்கினால் மெலட்டோனின் ஹார்மோன் சரியாக உற்பத்தியாகி ஆழ்ந்த தூக்கத்தையும் சீரான உடல் கடிகாரத்தையும் உறுதி செய்கிறது. இந்த அம்சங்கள் நேரத்துக்கு பிறகு காலையில எழுந்து ஆர்வத்துடன் செயல்பட தூண்டுகிறது. பாகம் 4, அதிகாலையில் எழுவதால் ஏற்படும் நன்மைகள். 1. கூட்டுச் சிந்தனை, என்கமெண்ட் கிரியேட்டிவிட்டி. அதிகாலையில் பள்ளியற்ற மனநிலை அதிகம் இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன் குறைவானதால் படைப்பாற்றல் உச்சத்துக்கு செல்வது சாத்தியம். எழுத்தாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் போன்ற பலரும் அதிகாலையில் எழுத்து திட்டமிடல் செய்ததே அவர்களின் வெற்றிக்கு அழுத்தமான பின்னணி. இரண்டாவது, உறுதியான திட்டமிடல். அந்த நாள் முழுவதும் செய்ய வேண்டிய விஷயங்களை ஒரு துண்டு காகிதத்தில் நீங்க காலையிலேயே திட்டமிட்டு விழும்போது சேவை மற்றும் பண்பாட்டு அஞ்சல்கள், உடற்பயிற்சி, முக்கியமான வாசிப்பு போன்றவற்றை விளங்கும் முறையில் அமைத்துக் கொள்ளலாம். நாளின் முதல் சில மணித்தியாலங்களில் சொல்ல முடியாத மனப்பூரிப்பு உண்டாகிறது. இதனால் நாள் முழுவதும் திட்டமிடப்பட்டுள்ளது என்ற உற்சாகம் நிலைத்திருக்கும். மூன்றாவது, ஆரோக்கிய பொது மனநிலை. அதிகாலையில் எழுவது மட்டுமின்றி நீண்ட தூக்கம் பெறுவதும் ஆரோக்கியத்தின் சிகப்பு விளக்கை ஏற்றுகிறது. தூக்கம் போதுமானால் சோர்வு குறையும், மன உறுதி அதிகரிக்கிறது. இதனால் மன அழுத்தம் குறையும், உங்களின் நிதானமான மனப்பாங்கு வளர்கிறது. நான்காவது, உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியம். காலையில் எழுந்ததும் சிறிய உடற்பயிற்சி, யோகா அல்லது சுறுசுறுப்பான நடைபயிற்சி செய்ய நல்ல வாய்ப்பு. இதனால் நரம்புகளும் தசைகளும் புத்துணர்ச்சிப்பட்டு நாளை முழுவதும் வலிமை மிக்க உணர்வு இருக்கும். பாகம் 5, எப்படி அதிகாலையில் எழத் துவங்குவது? ஒன்றாவது, முடிவுகளை மெதுவாக மாற்றுவது. ஒரே நாளில் நான் நாளை முதல் 5 மணிக்கு எழுந்திடுவேன் என்று முடிவு செய்தால் உடனடி வெற்றியடையலாம். எனினும் அது பலருக்கும் கடினமாகப்படலாம். அதனால் தங்கள் இயல்பான எழுந்திருக்கும் நேரத்திலிருந்து தினமும் அரை மணி நேரத்திலேயே முன்னோக்கி வருவது நல்ல வழி. இரண்டாம், உறக்க கால கட்டுப்பாடு. இரவு 10 மணிக்குள் தூங்குவதற்கு முயற்சி செய்தால் காலையில் எழுவது இயல்பாகவே எளிதாகிவிடும். தூங்குவதற்கு முன் மின்சார சாதனங்களை வெகுநேரம் பயன்பாடின்றி பயன்படுத்துவதை தவிர்க்கவும். போன், டிவி, டேப்லெட் போன்றவை. மூன்றாவது, அடுத்த நாள் உண்மையில் என்ன செய்யப் போகிறோம்? அதிகாலையில் எழுவதை மட்டுமில்லாமல் எழுந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்னதாகவே திட்டமிடுங்கள். உதாரணம், 5 மணிக்கு எழுந்து 15 நிமிட யோகா பிராணாயாமா, அதன்பின் 30 நிமிட வாசிப்பு, 15 நிமிட நோட் எழுதுதல் என்பது போல் பொருத்தமான கட்டமைப்பு செய்து கொள்ளலாம். நான்காவது, உத்வேகத் துணை, மோட்டிவேஷனல் எய்டு.
காலையில் எழுந்தவுடன் உங்களை ஊக்கப்படுத்த வைக்கும் ஒரு அறிவுரை நாட்குறிப்பை படித்து பார்க்கலாம். இது உங்க மூளைக்கு நான் இப்போதுதான் எனது நாளை முழுக்க ஆட்டிப்படைக்க தயாராக இருக்கிறேன் என்பதை முடிவாக உணர்த்தும். பாகம் 6. மற்றவர்கள் எப்படி வெற்றியடைந்தார்கள்? ஒன்றாவது சமகால உதாரணங்கள். பல தொழில் முனைவோர்கள், என்ட்ரேபிரன்யூர்கள், உற்சாகமான கலைஞர்கள் கூட ஏனையவர்கள் தூங்குகின்ற நேரத்தில் பணியை தொடங்குவதுதான் அவர்களின் வெற்றி முக்சீட்டு என்று கூறுகிறார்கள். சிலர் அதிகாலையில் எழுவதை காரணப்படுத்தி அதிக திட்டமிடலையும் நீண்ட மன நிம்மதியையும் பேணிச் செல்கின்றனர். இரண்டாம் முன்னோர்கள் மற்றும் தலை சிறந்தோர். பாரதி முதலான வரலாற்று பேரெழுத்தாளர்கள் ஆழ்ந்த கவிதைகளை அதிகாலையில் வடித்ததைக் காட்டிலும் சிறந்த உதாரணம் வேறு என்ன? இந்த எல்லாமே ஓர் அடிப்படையான செயல்முறையிலிருந்து பயனடைந்த கதைகள். நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களும் இவற்றை செய்யலாம். உண்மையில் காலையில எழுவதால் என்ன நடக்கும் என்பதையும் அவ்வாறு எழுவதற்கு பின்பற்றக்கூடிய வழிமுறைகளையும் நாம் காண்திருக்கும். இது தப்பிக்க முடியாத ஒரு பழக்கம். பெரும்பாலும் இந்த அதிகாலை எழுச்சி இந்த இவ்வளவு எளிய பழக்கம் எல்லாம் ஆகிடாது என்று சிலருக்கு பட்டிருக்கும். ஆனால் இதை உள்வாங்கி தொடர்ச்சியாக பயன்படுத்துவதன் மூலமே வெற்றியை அடைய முடியும். நீங்கள் நாளை காலை முதல் இந்த புதிய முறைப்படி தொடங்கினால் சில நாட்களில் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய உற்சாகத்தை உணர்வீர்கள். சரியான தூக்கமும் நலனும் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் அந்த வெற்றிக்கான கதவுகள் மேலும் திறக்கப்படும். சில வாரங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால் அதிகாலையில் எழுவது உங்கள் வழக்கமான வாழ்க்கையின் ஒரு பின்னணியாகிவிடும். அன்றைய நாளின் முதல் சில மணித்தியாலங்கள் நீங்கள் என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என்பதற்கான முழு தேவையையும் நிறைவேற்றும் பூரண நேரம் ஆகிவிடும். நீங்கள் வித்தியாசமான மாற்றங்களை உணர்ந்தால் அத்திறனையும் மற்றவர்களோடு பகிரவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களின் புதிய திறன்களை அடைய வேண்டிய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை அழுத்தி வையுங்கள். இதுபோல மேலும் நல்ல வீடியோக்களோடு உங்களை சந்திக்க நன்றி. வெற்றி உங்களுக்கு உறுதி. நன்றி.